இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைப்பாடுகளால் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ஆறில் கேது, ஒன்பதில் புதன், சூரியன் ராசிக்கு இரண்டில் குரு, நான்கில் செவ்வாய், பனிரெண்டாம் இடத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் சனி சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத கிரக மாறுதல்களை பார்க்கின்றபோது ஜனவரி ஒன்றாம் தேதி புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறார். ஜனவரி பதினாறாம் தேதி சூரியன் பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் வக்ரநிலையில் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பார். பத்தொன்பதாம் தேதி புதன் ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சநிலையில் பயணிக்க இருக்கிறார். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி ராசிக்கும் மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சுமார் இரண்டு மாத காலங்கள், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். மூன்றாமிடத்தில் செவ்வாய் இருப்பது சிறப்பு. இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து உங்களுக்கு திருப்தி அளிக்கும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் நீங்கள் புதிய ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த அழகு பொருள்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எங்கு சென்றாலும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய மனதில் புது தைரியம், புத்துணர்ச்சி, அசட்டு துணிச்சல் இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் மூன்றாமிடத்தில் அமர்வது என்பது உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. என்றாலும் இந்த காலகட்டங்களில் உங்களிடம் இருக்கக்கூடிய பிடிவாதத்தை சற்று குறைத்துக் கொள்ளுவது அவசியம். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது உங்களுடைய பிடிவாதத்தினால் ஒரு சில கஷ்டநஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்திலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு இரண்டாம் அதிபதியான தனாதிபதியான சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று சம்பந்தப்படுகிறார். எனவே இந்த மாதம் முழுவதும் பணமழை பொழியக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். எனவே கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் வராமலிருந்த பணம் உங்களை வந்து சேரும். சொந்தமாக வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவு ஏற்பட்டு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கும். இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், ஒத்துப்போகாத நிலை, கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். இதுவரையில் நல்ல குடும்பம் அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். இந்த ஜனவரி மாதம் முழுவதும் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்து பெற முடியும் என்பதை துல்லியமாக சுக்கிர பகவான் எடுத்துக்காட்டுகிறார். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரையில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அமோகமாக இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணங்களில் நீங்கள் நினைத்ததை செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து சாதனை புரிய முடியும். செலவுக்கு மிஞ்சிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளை தீர்க்க முடியும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. எனவே மனநிம்மதி நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான தனாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு லாபாதிபதியான சனி பகவானோடு தொடர்பு கொள்வது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே ஒரு சிலர் இந்த நேரத்தில் வெளிநாடு செல்ல முடியும். ஏனெனில் ஏழாமிடத்தின் அதிபதியான சுக்கிரன் லாபத்தில் பயணிக்கிறார். எனவே அந்நிய மனிதர்களால் ஆதாயங்கள் உண்டு. வெளிநாடு செல்ல முடியும். வெளிநாட்டில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தொழில் கூட்டாளி அமைந்து கூட்டுத் தொழிலில் லாபங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் லாபத்திலிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் பண்ணை தொழில் செய்பவர்கள், வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்கள், அதாவது பிரயாணம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
சுக்கிர பகவான் வாகனத்திற்கு அதிபதி. வாகனத்திற்கு அதிபதியான சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிதாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சனி சஞ்சரிப்பது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தின் ஆரம்பத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரையில் சூரியன் பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். சூரிய பகவான் ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு எந்தவிதமான கெடுபலன்களும் இருக்காது. ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சென்று பயணிக்கிறார். சூரியன் பத்தில் பயணிக்கும்போது உங்களுடைய மனதில் புதுதைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி, உத்வேகம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவானால் கூடுதல் சிறப்பு பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு வேலை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதியான சூரியன் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி லாபஸ்தானத்திற்குள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரைதான் இருப்பார். எனவே மார்ச் மாதத்திற்குள் மேஷம் ராசிக்காரர்களாகிய ஒரு சிலருக்கு சனி பகவானால் எதிர்பாராத திடீரதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்குள் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் சனி லாபஸ்தானத்தை விட்டு போகும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் செல்லமாட்டார். எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானால் நல்ல சம்பவம், நல்ல உயர்வு, வேலை தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் அதிர்ஷ்டங்கள், உயர் பதவி, உயர்வருமானம் என ஒரு சில சம்பவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக சனி பகவான் அள்ளிக் கொடுத்துவிட்டு செல்வார். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் போது உங்களுக்கு நல்ல தூக்கமில்லாமலிருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் இல்லாத நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு இரவு நேர வேலை அதிகரிக்கும். ஆனால் ராகு வருகின்ற ஏப்ரல் மாதம் இறுதியில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார்.
ராகு லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தற்போது அவர் லாபஸ்தானத்தை நோக்கி நெருங்கிவிட்டதால் தற்போதையிலிருந்தே உங்களுக்கு நல்ல பலன்கள் ராகுவால் நிறைந்து உண்டு. வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் ஏற்படக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சியும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் வருகின்ற மே மாதம் வரையில் குரு பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் தெளிவாக பேசாமலிருந்தால் தெளிவாக பேசுவார்கள். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். லட்சுமி கடாட்சம் அதிகரித்து பணவரவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் இரண்டிலிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்கின்றபோது ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து போன்ற தேதிகளில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் எட்டில் மறைவார். அந்த காலகட்டங்களில் நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு அடைவீர்கள். அந்த நாட்களில் தெளிவு இல்லாத நிலை, படபடப்பு, பதட்டம், மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுதல் சிறப்பு. வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் மிகுந்த கவனத்துடனும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் பேச வேண்டும்.